மாமா, டிப்பனுக்கு இங்கதான் வரணும்.
சரிடா.
என்னங்க, டிஃபன் ஆர்டர் பண்ணிருக்கேன், இங்கதான் சாப்பிடணும்.
மாமா,
மா பெரிய பிளேயர்மா, நல்லா விளையாண்டு கோச் மானத்தை காப்பாற்றணும். என்ன வண்டிக்குள்ளேயே இருங்கோ.
என்னங்க?
மாமா,
எங்க
மாமா,
ஐயே, என்னடா இது? அண்ணா அண்ணா, என்னண்ணா 360 கோடி இடுப்புல வேஷ்டி இல்லாம கர்லிங்களே ஓடிட்டீங்க.
கர்லிங் ரொம்ப கலைஞ்சு போச்சா?
அண்ணா மானமே போயிட்டு இருக்கு, கர்லிங்கான முக்கியம். இந்தாங்க இதை காட்டிங்க.
என்ன உனக்கு கொடுறாது?
360 கோடிக்கு மானம் போயிட்டு இருக்கும்போது இந்த நாய் குளிர்களா முக்கியம். நம்மளுக்கு நேட்டிவ் ஊட்டி தானுங்க, நான் சமாளிச்சுக்கிறேன். அண்ணா பார்த்து நான் சேவு சாலை கட்டணும்னு அப்படியே பக்தி பலமா இருக்கீங்கண்ணா. உட்காருங்க அண்ணா, மேலே மேலே உட்காருங்கண்ணா. ஏனுங்கண்ணா ஒன் டே மேட்ச்சுக்கு நான் 2 பிளேயரை கூட்டு வந்து ஆட்டோவில் உட்கார வச்சிருக்கேன். நீங்க என்னடா தனி ஓடி ரன் எடுத்துருக்கிறீங்க.
சத்தம் போட்டு பேசாதடா. உடுப்பி ஹோட்டல் கறி கறி கடைக்காரி ரெண்டு பேரும் வந்திருக்கிறாளுங்க. காதுல விழுந்தா பிச்சிருவாளுங்க.
ஓ தங்கச்சி வந்திருக்காங்களா, அதான் இந்த ஓட்டம் ஓடிட்டீங்க. அண்ணா நான் சொல்றதை மட்டும் மனசு ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஒரு மனுஷன் எவ்வளவு வேணாலும் ஜாலியாக இருக்கலாம், ஆனால் ரேஷன் கார்டு மட்டும் ஒன்னே ஒன்று தான் இருக்கணும். ரெண்டு இருந்துங்காட்டிக்கு பார்த்தீங்களா எந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. இதுவே எங்க ஆளுகளை கூட்டு வந்து ஒரு 10-15 வாரத்தை ரூம்ல அடைச்சு வச்சிருந்தோன்னு வைங்க, நீங்க கட்டில காலையில உட்காந்துருக்கலாம், அவங்க சுத்தி சுத்தி ஓடி ரன் எடுப்பாங்களே.
ஆமா ஆமா.
இன்னைக்கு மேட்ச் இல்லைங்க அண்ணா, ஒரு 100 ரூபா தாங்க.
எதுக்கு?
இல்லைங்கண்ணா, மேட்சுக்காக 2 பிளேயரை கூட்டு வந்து ஆட்டோவில் உட்கார வச்சுக்கிறேன். மேட்ச் ட்ராவாச்சு இல்லைங்க, ஆட்டோ கன்வென்ஸுங்க 200 ரூபா. ஆனால் கூடங்கண்ணா 360 கோடி வச்சுக்கிறீங்க, அளவா 200 ரூபா என்ன எடுத்துட்டு வர்றீங்க. அப்புறம் தங்கச்சிக்கிட்ட ஒரு வாரம் சொல்லிட்டு போயிட்டுங்க. ஏனுங்க
யாருன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது?
சொல்ல முடியாதுங்க. ஃபேமிலி லேடிஸோட பேசுகிற கொடுப்பில் தான் நம்மளுக்கு இல்லாமல் போச்சுங்க.
அது ஒண்ணு கிடைச்சா ஒண்ணு கிடைக்காது.
சரி விடுங்க, நான் வரணும்.
சரி சரி,
பிளேயர்ஸ்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க இருக்கிற பிஸியில எங்க வரமாட்டீங்களான்னு நினைச்சேன்.
என்னதான் பிஸியா இருந்தாலும் குடும்பத்தோட நடக்கிற ஃபங்க்ஷன் இருந்தா முதல் ஆள் ஆஜராயிரும்ல.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஏய் இந்து, உங்க அப்பா வந்துட்டாருடி. Hi daddy. Hi mummy.
என்ன மாதிரி எல்லா கப்பையும் நீயே வாங்கிட்டியா? உன் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் இல்ல? பாரு, உன் பொண்ணு கப் வாங்கிக்கிறேன், அம்மா கொடு.
My sweet mummy. Excuse me aunty, ஒரு நிமிஷம் வாயேன். ஏய் இந்து, உன்னை விட உங்க அம்மா ரொம்ப அழகா இருக்காங்கடி.
ஏய், அது இல்லடி அவங்க அம்மா, இதோ இருக்காங்க பாரு, இவங்க தான் அவங்க அம்மா.
அப்ப அவங்க யாரு?
அதுவும் அம்மா மாதிரி தான்.
ஓஹோ, என்ன உங்க அப்பாக்கு டபுள்ஸா? 2 in 1. Hello hello.
நீயா? நீ எங்க?
ஏய், எங்க ஓடுற? அன்னைக்கு ஏதோ தப்பு நடந்து போச்சுன்னு சாரி சொல்லான்னு வந்தா நீ பாட்டு ஓடிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
இப்போ ஆத்தா செய்ய போறேன்.
இப்ப என்ன பண்ணுவ?
சாவி கொடு.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க போற இல்லையா? சாவி கொடுத்தா கண்ட இடத்துல கை போட்டு
ஏன் டிரைவரு பாப்பா கிட்ட ரவுஸ் விடுற?
சாவி எடுத்து வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்குதுங்க.
ஏன் பாப்பா?
அம்மா, நான் வெளியில போறதுக்காக தானே வண்டி வர சொன்னோம், இப்ப வர மாட்டேங்கிறாரு.
ஏன் பாப்பா ஏத்திட்டு போனா என்ன?
இந்த பொண்ணு வந்தா நான் மட்டும் இல்லைங்க, ஊட்டியில ஒரு பையன் வண்டி எடுக்க மாட்டேன்.
ஏனப்பா?
ஆனா அந்த பொண்ணு வந்து வண்டியில் உட்காரும், உட்கார்ந்த இடத்துல கண்டதை மறந்து வச்சுட்டு போயிருங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அது காணாம போச்சு இது காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. போலீஸ்காரங்களை எல்லாம் மொத்தமா அள்ளி கொண்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு சாத்து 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 பண்ணி இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராருங்க.
ஐயோ சாமி, பேச்ச முடிச்சு போட்டியா நீ? மனுஷனுக்கு ஒண்ணும் புரியல. போ.
இப்பதான் எனக்கு பேசுனேன்.
சரி சரி, பாப்பா ஏத்திட்டு போ.
இப்ப நீ வண்டி எடுக்க போறியா இல்லையா?
எடுத்தானுமா? Come on
catch.
இனி வண்டியில ஏற நீ. இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா வண்டியே பாயில் ஆகுதுமா. பாரு, தலப்பழ தலப்பழன்னு கொதிக்குது.
இப்ப மாட்டின பாரு. See you, bye.
கொழுப்படி உங்களுக்கெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் மறுபடியும் சிக்குவீல, அன்னைக்கு இருக்குது உனக்கு.
வாடி வாடி, பஞ்சு முட்டாய் மாதிரி ட்ரெஸ் போட்டு விழுக்கிறியா நீ? உட்காரு உள்ள, உட்காரு உட்காரு உள்ள.
தம்பி தம்பி, நடுரோட்ல என்ன தம்பி இதெல்லாம்?
சார் நான் என்ன சார் அவளை ரேப்போ சார் பண்ண போறேன்? சார் அவ என்னென்ன வேலை செஞ்சிருக்கா தெரியுமா?
போயிட்டு வா போயிட்டு வா.
தெரிஞ்ச பொண்ணா சார்?
எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, உங்களுக்கு தெரிய வேண்டிய பொண்ணு.
எனக்கு தெரிய வேண்டிய பொண்ணா? எது எப்படி இருக்கட்டும், எவன் தலையிலையாவது கட்டி வச்சிடாதீங்க, அவன் பாவம்.
பாவமே நீங்க தான். வாங்க வாங்க தம்பி வாங்க.
ஆனா நீங்க என்ன சார் சும்மா வாங்க வாங்க மேட்டர் சொல்ல மாட்டேங்கிறீங்களே?
சொல்றதுக்கு தானே அழைச்சிட்டு வந்திருக்கேன். ரோட்ல ஒரு பொண்ணுகிட்ட நீங்க ஒம்பு வளர்த்தீங்கல்ல, அது யார் தெரியுமா?
இப்ப அது வாங்க முக்கியம். நமக்கு சவாரி மிஸ் ஆயிருங்க.
தோ இந்த படத்துல இருக்கிறதா யாருன்னு தெரியுமா?
என்ன படம் இதெல்லாம்? இந்த போட்டோல எப்படிங்க? இது எங்க மம்மி, அது எங்க தாத்தன், இது எங்க மாமன்.
இந்த தாய் மாமா மக தான் அந்த பொண்ணு.
இது இப்போ கார்ல எகிரி குதிச்சு ஓடிச்சு அந்த பொண்ணா?
ஆமா
அதாங்க பார்த்தேன். அதே எங்க மாமன் கிட்ட இருக்கிற எல்லா லொல்லும் அவகிட்டே இருக்குது.
தம்பி தம்பி, அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
என்ன சொல்லக்கூடாது? உலகத்துல இருக்கிற மொத்த திமுறையே அழும்பையும் இவனுக்கு ரெண்டு பேரும் தான் குத்தகைக்கு எடுத்து வச்சிட்டு இருக்கானுங்க. அதாவது பெரிய கிழவனுக்கான அவன் கண்ணா பின்னாரு பணத்தை சம்பாரிச்சு வச்சு செத்து போயிட்டான். அந்த பணம் இருக்கிற திமிர்ல சின்ன கிழவன் வந்து பெரிய ஆட்டம் பின்னரு பாதி.
தம்பி, குடும்பத்தை வெறுதமாய் பேசுறீங்களே நீங்க.
வெறுக்காம என்னங்க பண்றது? எங்க அப்பனும் எங்க அம்மா ஒரே ஜாதி தாங்க. ஆனா எங்க மாமனுக்கு எங்க அப்பனை பிடிக்காது. அதனால ரெண்டு பேர்த்துடைய கல்யாணத்துக்கு எங்க மாமன் வரல. குடும்பத்தையே ஒதுக்கி வச்சுட்டானுங்க. அவ்வளவு வேங்க. எங்க அப்பன் சத்தத்துக்கு வரல, எங்க அம்மா சத்தத்துக்கு வரல. இப்ப என்ன நேர்ல பார்த்தாலும் கூட நான் யாருன்னு அந்த ஆளுக்கு அடையாளம் தெரியாது. ஆனா எனக்கு தெரியும், எங்க மாமனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். கிழவன் பின்றான், செமலோனாய் பண்றான். வசமா ஒரு நாள் எங்கிட்ட மாட்ட போகுது.
அவர் மாட்டுறது இருக்கட்டும், அவர் பொண்ணுதான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இருக்க, அது இருக்கட்டும். அவர் பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா?
நிறைய பிடிச்சிருக்கு. நல்லா செவ செவன தள தளன்னு கும்முன்னு இருக்குது. எப்படி பிடிக்காம இருக்கு?
அப்புறம் என்ன விடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சர்வரே, நான் போயிட்டு வரேன்னா
பெருசு ரெண்டு ரேஷன் கார்டையும் கூட கும்முன்னு வருது பாரு.
நான் ஊருக்கு போறாங்கண்ணா.
ஆட பெருசை வச்சு பெரிய ரேஷன் பணம் சம்பாதிக்க நானே பேசாம இருக்கேன், நீ என்ன ரொம்ப ஃபீல் பண்ற?
40 ரூபாய் டிப்ஸ் கொடுத்துருக்கேன். 10 பேர் பங்கு போட்டாங்க.
ஆனா பார்த்து வரதில்ல, உளுந்துருச்சு இல்லைங்க, சிலிப் ஆயிருச்சுன்னு சொல்லுங்க.
ஐயோ அக்கா விழுந்துருச்சு. எஸ்.
ஐயோ,
டக்கு புக்குன்னு குதிரைக்கால் செருப்பு போட்டு நடக்க வேண்டியது, அப்புறம் பரப்பிட்டு உழுக வேண்டியது.
என்னங்க மாமா உங்க லெவலுக்கு ஒசரம் வர மாட்டாங்களா?
என்னக்கா நீங்க பார்த்து வரது இல்லைங்களா?
ஆரந்த தாடிக்கார ஆளு.
என்னை பத்தி அண்ணன் சொல்லிங்களா? எனக்கா அந்த காலத்துல இருந்து அண்ணன் ஊட்டிக்கு வந்தா எல்லா ஏற்பாடு நானானுக்கா.
ரியல் எஸ்டேட் புரோக்கரு நல்ல இடங்கீறு வந்தா காட்டுவார்.
சரி, அதுக்கு என்னப்பா?
இல்லைங்க அண்ணன் ஊருக்கு கிளம்பிட்டாருங்க, கை செலவுக்கு ஒரு 200 ரூபா இருந்தா.
அதானே பார்த்தேன், கையை புடனில வச்சு சொரியும் போதே நினைச்சேன். சரி சரி போச்சாத விடு தொலைங்க.
என்னங்கண்ணா அக்காக்களே 200 ரூபா கொடுக்க சொன்னாங்க. 360 கோடி வச்சுட்டு 200 ரூபாய்க்கு மேலே பாக்கெட்டில் வைக்க மாட்டீங்களா?
ஏய், நானே இந்த ரெண்டு டைனாசருக்கு வரையில உன்னை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும்ல.
இந்த புரோக்கரு அடுத்த சலக்கா வரும்போது மாமனுக்கு இதை விட சூப்பரான இடத்த காட்டணும்.
அக்கா
அப்படியே நல்ல இடமா இருந்தா எனக்கும் காட்டு.
அக்கா.
அக்கா ஞாபகார்த்தமா வச்சுக்கா. வர.
ஆமாம், இது ஞாபகம் வச்சுக்கத்தான் முடியும். பின்ன இதில் வீடாக கட்ட முடியும்? 2 rupees chips. என்ன அங்கேயே பார்த்துருக்க?
வண்டி போகுதுங்கண்ணா.
ஆமாம், ஆக்சிடென்ட் வந்துட வண்டி போகாமே இருக்கேன்.
நான் என்ன குன்னூர் வரைக்கும் கொண்டு போய் விட்டு வந்துட்டுங்களா?
எதுக்கு? நம்ம யோகியதை தெரிஞ்சுதானே பெருசு ஊர்லேருந்து டிரைவர் கூப்பிட்டு வந்திருக்கு. இந்தா 100 ரூபா வச்சுக்க, டீசல் போட்டுக்க, வீட்டு வாடகை கொடுத்துரு, கரண்ட் பில் கட்டிக்க, 2 படம் பாரு, பிரியாணி சாப்பிடு, இந்த மாதம் பூரா பூந்து விளையாடு.
இதுல அந்த 2 ரூபா என்ன பண்ணுதுங்க?
ஐயோ, இது நமக்கு குட்டி டைனோசரு ஞாபகார்த்தமாக கொடுத்துருக்கு, ஃப்ரேம் போட போகிறேன். பண்டிடே.